ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம்

கைல வச்சு கசக்குவோம் கிகரட்டு உள்ளே வச்சு அமுக்குவோம் அமுக்குவோம் கஞ்சாவ கைல வச்சு கசக்குவோம் சிகரட்டு உள்ளே வச்சு அமுக்குவோம் அமுக்குவோம் உதை இடத்துல நாங்க நின்னு குடிக்கிறோம் குடிக்கிறோம் உதை இடத்துல நாங்க நின்னு குடிக்கிறோம் குடிக்கிறோம் போலீஸ் கால வந்து எட்டி உதக்கிறோம் நாங்க ஒரு ஜெஞ்சுதா ஒரு அஞ்சுதா தம்ப நமங்கதா எவ சங்குதா சங்குதா, சங்குதா, சங்குதா అల్ల నొట్ట నల్ల నొట్ట మాతువా కట్ట కలవరత కాటువా కాటువా కల్ల నొట్ట నల్ల నొట్టా మాతువో கட்சின கலவரத்தை காட்டுவோம் காட்டுவோம் வயசு பொண்ண பார்த்து போட்டோ தூக்குவோம் தூக்குவோம் வயசு பொண்ண பார்த்து போட்டோ தூக்குவோம் தூக்குவோம் வலி கிட்ட காட்டுவோம் காட்டுவோம் நான் ஒரு கெங்குதான் ஒரு ஒரு பெறங்குதான் நோண்டி தும்ப நொங்குதான் எவனு கேட்டா தங்குதான் தந்துதான் தந்துதான்